இந்த நாளும் தேவன் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இங்கே தாவீது சொன்ன வார்த்தையை நான் இப்படியாக தான் நினைத்தேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமாயிருக்கிறார். என்னுடைய சுதந்திரமும் அவர், என்னுடைய பாத்திரத்தின் பங்குமாய் இருக்கிறார். அப்படின்ற எல்லா சூழ்நிலையிலுமே எனக்கும் அவருக்கும் என்ன உண்டுன்னா பங்கு உண்டு. நான் எங்கெங்கே போயிடணும் என்னோடய வாழ்க்கையிலே, என் தனிப்பட்ட காரியத்திலே எனக்கும் அவருக்கும் என்ன உண்டுன்னா ஒரு ஃபெலோஷிப், என் பாத்திரத்தின் பங்கு. சிலவங்க சொல்லுவாங்க, நான் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கேன்னா என்னோட கூட பார்ட்னர்ஷிப் நான் இப்படியா செஞ்சிட்டேன். ஏன்னா தாவீது ஒரு நல்ல ஒரு தேவனுடைய மனிதன். அநேக இடங்களை தாவீதை பற்றி பார்க்கும் பொழுது உண்மையாகவே அதிகமாய் தேவனை பின்பற்றினவன், தேவனுக்கு பிரியமாய் நடந்தவன், பொல்லாப்பை விட்டு விலகினவன். ஆண்டவரே சொல்கிறார், என் இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் கண்டேன் என்று சொல்கிறார். அவர் என் மேய்ப்பராக இருக்கிற நான் என்ன செய்ய மாட்டேன், தாழ்ச்சி அடைய மாட்டேன். மர்லினின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏன் அப்படின்னா என்னோடு கூட அவர் என்ன செய்கிறார், என்னுடைய பாத்திரத்தின் பங்குமாக இருக்கு. அவர் தான் என் சுதந்திரம், அவர் தான் எனக்கு எல்லாமாய் இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் அவ்வாறு சொல்கிறான் என்று சொல்லி தான் நான் இந்த நாட்களில் நான் அதிகமாய் உணர்ந்தேன். அந்த அளவுக்கு தாவீதுக்கும் தேவனுக்கும் நல்ல ஒரு ஐக்கியம் இருந்தது. நல்ல நான் எப்படிப்பட்ட நான் இருக்கிறேன், எல்லா சூழ்நிலும் ஆண்டவர் எனக்கு சுதந்திரமாய் என் பாத்திரத்தின் பங்காய் இருக்கிறாரா என்று பார்க்கும் பொழுது நான் அதில் குறைவுள்ளவனாக இருக்கிறேன் என்பதை தான் நான் உணர்ந்தேன். ஒரு புருஷன் மனைவி எப்படி இருக்கிறாளோ அதே போல் நான் இப்படி தான் உணர்ந்தேன். தாவீதும் தேவனும் அப்படி இருந்திருப்பார்கள். ஏன்னா எல்லா சூழ்நிலையிலும் தேவனுக்கு பிரியமாக தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியிலே செய்து முடித்தான். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறது போல புதிய ஏற்பாட்டிலும் அநேக இடங்களிலே தாவீது உரைத்ததாவது சங்கீதத்தில் என்ன சொன்னது என்று சொல்லி அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரத்தில் பேதுரு சொல்லும் பொழுது தாவீதை பற்றியே தான் சொல்கிறார். ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசி. அநேக காரியங்களை அவன் சங்கீதத்திலையும் தன்னுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது அருமையாய் தேவனுடைய சித்தத்தை, தேவன் எப்படி இந்த பூமியிலே வருவார், எப்படி மரிப்பார், அவரை ஆண்டவர் என்று சொல்லி அப்படி அழைக்கிற காரியங்கள்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே தாவீது தேவனோடு கூட ஒன்றித்திருந்தனால்தான் தேவன் அவன் மூலமாக நல்ல அருமையான ஒரு தீர்க்கதரிசனத்தை அவர் தந்து அவன் தீர்க்கதரிசியாய் காணப்படுகிறான். அப்படி இந்த நல்ல ஆண்டவரே, நீரே என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமாக இருக்கிறது. அப்படி என்றால் நேர்த்தியான இடத்தில் எனக்கு என்ன செய்யும், பங்கு கிடைக்கும். நேர்த்தியான இடத்துல அவர் என்னை நடத்துவார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் என்னுடைய பாத்திரத்தின் பங்காக இருக்கும் பொழுது நேர்த்தியான இடத்துல அவர் என்ன செய்வார்னா என்னை நடத்தி கொண்டே போவார். அப்படி நான் நடக்கலை அப்படின்னா எனக்கும் ஆண்டவருக்குள்ள ஒரு ஐக்கியம் எங்கேயோ குறைவாக இருக்கிறது என்று சொல்லி தான் உணர்வேன். அப்புறம் இந்த நாளில் ஆண்டவரே, நாமும் இந்த நாளில் சங்கீதக்காரனை போல் நாம் சொல்ல முடியுமா? கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் எல்லா சூழ்நிலையும் எனக்கு அவர் என்ன எப்படி இருக்காருன்னா பங்காக இருக்கிறார். என்னோடு கூட அவர் என்ன இருக்கிறார். இங்கே இயேசு கிறிஸ்து சொன்னது போல இந்த யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் அவர் சொன்ன வார்த்தை, யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், யோவான் 17:10, என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள், அவர்களை நான் நினைக்கிறேன் மகிமைப்பட்டிருக்கிறேன். என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள். அவர் பிதாவை நோக்கி சொல்றார், என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள். இதுதான் ஒரு பங்கு. சங்கீதக்காரன் அப்படிதான் இருந்துப்பான்னு நினைக்கிறேன். ஆண்டவரே, என்னுடைய யாவும் உம்முடையது, உம்முடையவைகள் என்னுடையவைகள். இதான் பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் உள்ள ஒரு ஐக்கியம். அதனுடைய நாளில் நான் ஆண்டவரே, என்னுடையவைகள் யாவும் உம்முடையது, உம்முடையதெல்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு விசுவாச வாழ்க்கை, ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? எல்லா சூழ்நிலை ஆண்டவரே என்று இருக்கிற எல்லாம் உம்முடையது ஆண்டவரே, உம்மிட்ட இருக்கிறதெல்லாம் என்னுடைய இயேசு கிறிஸ்து அப்படி தான் இந்த பூமியில் ஜீவித்தார். அப்படின்னு நல்ல என்ன சங்கீதக்காரனை போல ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறேன், நீர் தான் ஆண்டவரே என் சுதந்திரம், நீர் தான் என்னுடைய பாத்திரத்தின் பங்காக இருக்கிற ஆண்டவரே. இதனால் நான் உம்மை நோக்கி நான் ஓடுவேன் ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் நான் ஜீவிப்பேன். இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்பொழுது பார்க்குறோம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் பார்க்குறோம். அப்போஸ்தலர் 13:22 பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவர்களை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார். பின்பு அவர் அவனை தள்ளி, சவுலை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனை தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவர்களை எல்லாம் அவன் என்ன செய்வான் செய்வான். ஆண்டவர் கொடுக்கிற ஒரு சர்டிஃபிகேட், எனக்கு சித்தமானவர்கள் எல்லாம் அவன் செய்வான். அவருக்கு என்ன சித்தம் கொண்டிருக்காரோ அது எல்லாம் தாவீது என்ன செய்வார், செய்வார். ஏன் அப்படின்னா தாவீது என்னது ஒரு பங்காக இருக்கிறார். வேதம் சொல்றது போல உம்முடைய யாவும் என்னுடையவைகள் அப்படின்னா பிதா என்ன சொல்ல சித்தமாக இருக்கிறதோ அதை அப்படியே இயேசு கிறிஸ்து செய்தார். பிதாவுக்கு பிரியமானவர்களே அவர் செய்தார். பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்து சொல்றார், ஆண்டவரோடு கூட என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னா இந்த நல்ல சங்கீதக்காரன் ஆண்டவரே, எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான். இதை குறித்த ஒரு சாட்சி ஆண்டவர் கொடுக்கார். தாவீதை குறித்து எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தையை சொல்கிறார். வேறு யாருக்கும் அந்த வார்த்தையை சொன்ன மாதிரி தெரியல. இன்றைக்கி ஆண்டு நம்மளை பார்த்து அவர் சொல்லுவாரா, எனக்கு சித்தமானது எல்லாம் அவன் செய்வான், எனக்கு என்ன சித்தமாக இருக்கோ அது எல்லாம் தாவீது. அப்படின்றனால ஆண்டவர் உமக்கு சித்தமானது எல்லாம் நான் செய்ய முடியாது. இன்னும் அதிகமாய் தேவனுடைய சமூகத்தை நான் என்ன செய்யணும், வாஞ்சிக்கணும். இந்த உலகத்தில் எனக்குன்னு ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எல்லாம் உம்முடையது ஆண்டவரே, என்னுடைய யாவும் உம்முடையது. அப்படிதான் இந்த சங்கீதக்காரன் தாவீது தேவனுக்கு பிரியமாய் ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுனால்தான் நான் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் அப்படிங்கிறார். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன், ஒரு நாளும் தாவீதை விட்டு எனக்கு கிருபையை நினைச்ச மாட்டேன், விளக்கவே மாட்டேன். ராஜாக்களும் 4ஆம் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது தாவீதுக்கு சொன்னபடியினால அந்த ராஜா அவனுக்கு பின்வர ராஜா எவ்வளவோ மோசமாக நடந்தாலும் தாவீதுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், கிருபையை வளர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவை ஆண்டவர் என்ன செஞ்சார்னா இரக்கம் பாராட்டுறார். அன்று ஒரு நாளும் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் அப்படிங்கிறார். தாவீதுக்கு அதான் சொல்றார். அப்படின்னு எவ்வளோ அருமையான ஆண்டவர். தாவீதுக்கும் தேவனுக்குள்ள ஐக்கியம். அதனால ஆண்டவரே, நீர்தான் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்கு, என் வாழ்க்கையில் நீனும் எங்கும் கூட ஒரு பங்கு ஆண்டவரே. உண்மையை நான் கோரட்டும், உம்முடைய சித்தமானது எல்லாம் இந்த பூமியிலே என்ன செய்ய நேர்த்தியான இடங்கள். அப்படி சித்தமான செய்யும் பொழுது நேர்த்தியான இடங்களில் என்ன செய்யுது, பங்கு கிடைக்கும். என் சுதந்திரத்தை நீர் என்ன செய்கிறீர், காப்பாற்றுகிறீர். வேதம் அப்படிதான் சொல்லுது. தாவீது போன இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனை என்ன செஞ்சார், காப்பாற்றினார். அடிக்கடி அந்த வசனம் சொல்லும், தாவீது போன இடத்துல எல்லாம் தேவன் அவனை என்ன செஞ்சார், காப்பாற்றினார். எங்கெங்கே போனானோ தேவன் அவனோடு கூட இருந்தார். ஏன்னா தாவீது இந்த வார்த்தை சொல்லுது போல அவர் எனக்கு எப்படி இருக்கார், பங்காக இருக்கார். தேவன் ஒரு நாளும் என்னை செய்ய மாட்டார், என்னை கைவிட மாட்டார். எல்லா இடங்களிலும் தேவன் என்னுடைய சுதந்திரம் என் பாத்திரத்தின் பங்குமாக இருக்கும் பொழுது நான் எங்கெங்கே போகிறேனோ எல்லா இடங்களிலும் எனக்கு என்ன செய்யும், பங்கு கிடைக்கும். நேர்த்தியான இடத்துல எனக்கு பங்கு. ஆம், சிறப்பான சொந்தம் எனக்கு அங்கு உண்டு. அவர் என்ன செஞ்சுறாரு, அதை காப்பாற்று. அந்த வருஷத்தை பார்க்கணும். சங்கீதம் 16:8 பார்க்கும் பொழுது அவர் அப்படி தான் தைரியமாக சொல்கிறார், விசுவாசத்தோடு சொல்கிறார். சங்கீதம் 16:8 பார்க்குறோம். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு எடுத்து ஆம், சிறப்பான சுதந்திரமும் எனக்கு உண்டு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக தான் என்ன செஞ்சிருக்கேன், வைத்திருக்கேன். எனக்கு பங்கு அவர், என்னோட பாத்திரம், என்னோட சுதந்திரம் அவர். ஆகவே எனக்கு எப்பொழுதும் ஆண்டு எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அதனால் நான் என்ன செய்ய முடியாது, நான் அசைக்கப்படுவதில்லை. 9வது வசனம், ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை கலிகூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும்.
என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை என் அழிவை காண ஒட்டீர். என் ஆத்மாவை பாதாளத்தில் நினைச்ச மாட்டார், விட மாட்டார். ஏன்னா என்னோட பங்கு அவர், என் பாத்திரத்தின் பங்குமா இருக்கார், எனக்கு சுதந்திரம். அவர் என் ஆத்மாவை நினைக்க மாட்டார், பாதாளத்தில் விடவே மாட்டார். விடீர் என்ன ஆத்மாவை. ஆண்டவர் எனக்கு பங்கும் சுதந்திரமாக இருக்கும் பொழுது இந்த சங்கீதக்காரனை போல நானும் தைரியமாக சொல்ல, என் ஆத்மாவை பாதாளத்தில் நினைக்க மாட்டேன் ஆண்டவரே, விட மாட்டீர். உம்முடைய பரிசுத்தவானை அழிவை நினைக்க மாட்டீர், காண மாட்டீர். பின்ன பார்க்குறோம் 11 வசனம், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது வாசத்தில் நித்திய பேரின்பமும். உம்முடைய சமூகத்தில் எப்பொழுதும் என்ன இருக்கும்? ஆனந்தமும் உம்முடைய வலது வாசத்தில் நித்திய பேரின்பமும். அதை அவர் ருசித்திருக்கிறார். உங்கள் சமூகத்தில் எப்பொழுதும் என்னன்னா ஆனந்தம் ஆண்டவரே, உம்முடைய வலது வாசத்தில் பேரின்பம் உண்டு. அதை அவர் என்ன செஞ்சான், தன் வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலையும் சங்கீதக்காரன் அதை தாவீது அதை அனுபவிச்சிருக்கான். அதனால தான் ஆண்டவரோடு கூட சொல்கிறான், என் பாத்திரத்தின் பங்கு மக்கள். நாமும் ஆண்டவரோட, ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தை நான் இன்னும் அதிகமாக வாஞ்சிருக்கு. இந்த நாட்களில் என்ன அப்படின்னா, நான் நாட்கள் அதிகமாக உணர்த்தப்பட்டு அந்த வார்த்தையை குறித்து நினைக்கும்போது இப்படி தான் நான் உணர்த்தப்பட்டேன். என்ன அப்படின்னா, நான் அதிகமாக நாம் தேவனுடைய சமூகத்தை நம்ம என்ன செய்யணும், இந்த நாட்களில் தேடுறதுல நம்ம என்ன செய்யணும், குறைவுகளாக இருக்கிறோம்னு சொல்லி தான் உணர்த்தப்பட்டேன். இன்னும் அதிகமாக ஆண்டவரே தேவனுடைய சமூகத்தை நம்ம தேடணும், நம்ம ஜெபிக்கணும், வேதத்தை அதிகமாக நம்ம கருத்தாய் வாசிக்கணும். இந்த நாளில் நம்ம குறைவுபட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சங்கீதக்காரனை போல் நம்ம சொல்லவே முடியாது. ஆண்டவரே என் ஆத்மாவை பாதாளத்தில் என்ன செய்து விடி. இது சங்கீதக்காரன் போல சொல்ல. ஏன் அப்படின்னா, இந்த நாளில் நம்ம அதிகமாக இன்னும் அதிகமாக தேவனுடைய சமூகத்தை என்ன செய்யணும், அதிகமாக வாஞ்சிக்கணும். அந்த பேரின்ப நதியில் திருப்தி ஆக்கிறது. ஒரு வசனம் சொல்லுது, ஆண்டவரே உம்முடைய பேரின்ப நதியினால் என்ன செய்து திருப்தி ஆக்கிறது. அப்படி என்றால் தேவனுக்கும் எனக்கும் உள்ள ஐக்கியம், அந்த பரிசுத்த ஆவியானவர் என்னை முழுதுமாய் நிரப்பி அந்த பரிசுத்த ஆவியினுடைய சந்தோஷத்தினால் சமாதானத்தில் நம்மளை என்ன செய்ய முடியணும், நிரப்பணும். அதை தினந்தோறும் நான் என்ன செய்யணும், வாஞ்சிக்கணும். ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஆனந்தமும் உம்முடைய வலது வாசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லி நான் உணர்த்தப்பட்டேன்னா இந்த உலகமெல்லாம் எனக்கு எப்படி தெரியுமா குப்பையாக தான் தெரியும். எந்த காரியத்தை குறித்தும் ஒரு சந்தோஷம் வராது எனக்கு. மற்றவர்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும், ஆனால் எனக்கு அது சந்தோஷமே கிடையாது. ஏன் அப்படின்னா தேவனுடைய சமூகத்தை விட வேறு எதுவுமே எனக்கு என்ன செய்யாது, சமாதானத்தை தராது, சந்தோஷம். ஏன்னா அங்கே நித்திய பேரின்பம் உண்டு, நித்திய நித்திய காலமாக இருக்கிற ஒரு பேரின்பம் உண்டு. எப்படி நான் தைரியமாக சொல்ல முடியும்? ஆண்டவரே என் பாத்திரத்தின் பங்காக இருக்கிற ஆண்டவரே, நீர் தான் எனக்கு சுதந்திரம். சங்கீதக்காரனை போல நேர்த்தியான இடம், நான் எங்கெங்கே போகிறேனோ அங்கெல்லாம் எனக்கு நேர்த்தியான இடத்துல எனக்கு என்ன செய்கிறீர், என் வாழ்க்கையை நீ என்ன செய்கிறீர், நடத்துகிறீர் ஆண்டவரே, நீர் என்னோட கூட இருக்கிறீர். நான் நினைச்ச மாட்டேன், ஒரு நாள் நினைச்ச மாட்டேன், அசைக்கப்படவே மாட்டேன் ஆண்டவரே. இன்னும் அதிகமாய் நான் உம்மிடத்தை அன்பு கூர்ந்து உம்முடைய சமூகத்தை என்ன செய்யணும், அதிகமாய் வாஞ்சிக்கணும். தேவனுடைய சமூகத்தை சங்கீதக்காரன் அதிகமாய் வாஞ்சித்ததுனால்தான் அவன் என்ன சொல்கிறான், அவர் சமூகத்தில் ஆனந்தமும் அவருடைய வலது பாசத்தில் பேரின்பம் உண்டு. அதை அனுபவித்ததுனால இதனால் நான் அப்படிப்பட்ட சந்தோஷ சமாதானத்தினால அனுபவித்திருக்கிறோமா? இல்லைன்னா நிறைய நேரங்களில் நம்ம குழப்பமடைந்து வியாதியை குறித்து, பிரச்சனையை குறித்து, அநேக காரியங்களை குறித்து நம்ம எடுத்தோம்னா கவலைப்பட்டு பயந்து நம்மளோட வாழ்க்கையில் என்னென்னா அநேக நேரங்களில் சமாதானமே இல்லாமல் போயிடுது. அந்த பேரின்ப நதியில் நான் குளித்திருக்கிறேனா, பேரின்ப நதியினால் என்ன செய்தது, திருப்தியாக இருக்கிறேன். பரிசுத்தாவினுடைய சந்தோஷம் அந்த அபிஷேகத்தை நான் நிலைத்திருக்கிறேனா? தேவனுடைய சமூகத்தை இன்னும் அதிகமாய் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வாஞ்சிக்கணுமோ அந்த அளவுக்கு வாஞ்சிக்கும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை என்ன செய்வார், நடத்துவார். நான் இந்த நாளில் சேவானை பற்றி இந்த நாட்களை வாசி விட உணர்த்தப்பட்டேன். பரிசுத்த ஆவியினாலும் தேவனுடைய வல்லமையினாலும் என்ன செஞ்சேன்னா நிறைந்தவனாக இருந்தான். அவனுக்கு எதிரிட்டு வந்தாங்க. அவனோட முகம் எப்படி இருந்தால் பிரகாசமாக இருந்தது. ஒருவரும் அவனுக்கு என்ன செய்ய முடியல, எதிர்த்து நிற்க முடியல. ஒருவரும் அவனுக்கு என்ன அவன் முகத்தை பார்க்கும் பொழுது அவரால் எதிர்த்து பேசக்கூட முடியல. ஏன்னா தேவனுடைய சமூகத்தை அதிகமாக வேண்டும். அந்த சேவன் சொல்லலாம், ஆண்டவர் என் சுதந்திரம் என் பாத்திரத்தின் பங்குமா இருக்கிறார், நான் அசைக்கப்படவே மாட்டேன். ஏன்னா என்னை வலது பக்கத்தில் அவருக்கு சேவன் யாரை குறித்து நினைச்சல, பட் அவரை தான் பார்த்தேன். ஆண்டவரே பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறது. மேலே பார்க்குறான், வானம் திறந்திருக்கிறத பார்க்குறான். இந்த நாளில் நம்முடைய அனுபவம் அப்படி தான் இருக்கணும். வானம் திறந்திருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன்னா ஆவியினால் நான் அபிஷேகப்படும் பொழுது தான் வானங்கள் திறந்திருக்கிறத நான் பார்க்க முடியும். சேவனுக்கு ஆண்டவர் எப்படி திறந்தாரோ அதுக்கு நமக்கும் திறப்பார். ஆனால் நமக்கு என்ன இல்லை, ஒரு வைராக்கியம் விசுவாசமும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நிறைந்த வாழ்க்கை இல்லாதனால்தான் இன்றைக்கி நம்ம வானம் திறக்கப்படுது நம்மளால் என்ன செய்ய பார்க்க முடியும். நான் அந்த வாசிக்கம்னு அப்படி தான் உணர்ந்தேன். ஆண்டவருடைய சேவன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறான் ஆண்டவரே. அவன் என்ன செஞ்சான், தேவனோடு ஒரு ஐக்கியம் தான். தேவனோட ஐக்கியம் இருக்கும் பொழுது தான் முகம் பிரகாசம் அடையும். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தால் அவர்கள் முகங்கள் ஒரு நாளும் நினைச்சில வெக்கப்பட்டு போனதில்லை. அவர் நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள் தான் சொல்லியிருக்கு. அப்படின்னு ஆண்டவரே என்னுடைய முகம் பிரகாசம் அடையணும் ஆண்டவர், உண்மை நான் பார்க்கணும் ஆண்டவரே, வானம் திறந்திருக்கிறத பார்க்கணும் ஆண்டவரே, தேவகுமாரனை நான் பார்க்கணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட வாஞ்சை உள்ள ஜீவிக்கும் பொழுது தான் இந்த சங்கீதக்காரனை போல நாமும் என்ன முடியும், தைரியமாக சொல்ல முடியும், நேர்த்தியான இடங்களில் எனக்கு என்ன உண்டு, பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரமும் எனக்கு உண்டு என்று தைரியமாக சொல்லலாம். நாம் ஜெபம்.